தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா கருங்குளம் ஒன்றியத்திற்குட்பட்ட கொங்கராயக்குறிச்சி கிராமம் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களில் கடந்த சில நாட்களாக ஆடுகள் ஆங்காங்கே செத்து கிடப்பதால் பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆடு உரிமையாளர்களும் வேதனை தெரிவித்து வருகின்றனர். இது குறித்து கால்நடை மருத்துவரிடம் விசாரித்தபோது கால்நடைகளுக்கிடையே வைரஸ் பரவி வருவதாகவும், ஆடுகள் சோர்வாக தென்பட்டால் உடனே கால்நடை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை வழங்க வேண்டுமென்றும், அவ்வாறு உடனே சிகிச்சை அளிக்கப்படாததால் ஆடுகள் இறப்பதாகவும் அவர் கூறினார். கால்நடை வளர்ப்பு உரிமையாளர்களுக்கு மத்தியில் வைரஸ் குறித்த விழிப்புணர்வு வழங்கப்படவில்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கொங்கராட்சி புதிய சாலையில், அதாவது கொங்கராட்சிலேருந்து ஆழ்வார்த்திருநகரி வரைக்கும் போ போகிற புதிய சாலையில் வந்து ஒரு குட்டி ஒன்று செத்து வந்து போட்டிருந்தோம். பள்ளிக்கூடத்துக்கு ஏற்றால, அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு ஏற்றால. அதுக்கப்புறம் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். அது என்னென்னா மஞ்சள் பஸ் நிறுத்தத்துக்கு ஏற்றால. இப்போ பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே இது வந்து நம்ம ஏற்கனவே ரெண்டாவது டைம் போடும்போது இது வந்து இப்போ நேற்று கூட இல்லை, இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு ஆடு செத்து கிடக்குது. இது நாய்க்கடி செத்து செத்து கிடக்குதா இல்லை நோய் வாய்ப்பட்டு செத்து கிடக்குதாங்கிறது தெரியல. நடவடிக்கை எடுத்தால் நல்லா இருக்குங்கிறது நம்மளோட கருத்து. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Audio Jungle.